ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் முத்து வந்து தூங்கிட்டு இருக்காரு. ரோகிணி வந்து எப்படியாவது முத்துவோட மொபைல் எடுக்கலாம்னு சொல்லிட்டு வராங்க. முத்து வந்து எந்திரிச்சிறாரு. சவாரிக்கு வேறு டைம் ஆயிடுச்சு, ஃபோனில் சார்ஜ் இல்லைன்னு சொல்லிட்டு ஃபோன் சார்ஜ் போடுறாரு. ரோகிணி வந்து இப்படியே அப்படிமா நடந்துட்டு இருக்கதை பார்த்து என்ன இப்படி இப்படின்னு நடந்துட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன் உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளமான்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு ஒரு ப்ராப்ளமும் இல்லைன்னு சொல்லிட்டு முத்து குளிக்க போறாரு. ரோகிணி வந்து முத்துவோட ஃபோனை சார்ஜ்லேருந்து எடுக்கிறாங்க. முத்து வந்து மீனாவை கூப்பிட்றாங்க, டவல் எடுத்துட்டு வரல மீனான்னு சொல்லிட்டு. அந்த பிளேஸ்க்கு மீனா டவல் எடுத்துட்டு வராங்க. ரோகிணி வந்து கட்டில் கீழே ஒளிஞ்சுக்கிறாங்க. முத்து குளிச்சுட்டு வந்த உடனே மீனா வந்து அவங்களுக்கு சாப்பாடு ஊட்டி விடுறாங்க. இவங்க வேற நேரம் கெட்ட நேரத்தில் ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க, நம்மளை பார்த்தா அசிங்கமாக நினைப்பாங்களேன்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. சரி வீடியோ எடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ தேடுறாங்க. அவங்களுக்கு ஷேர் பண்ண வரும்போது முத்துவோட ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப் ஆயிடுது. மனோஜ் வந்து விஜயா கிட்ட ரோகிணி எங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு ஒரு 500 ரூபாய் வேணுமான்னு சொல்லி கேட்குறாங்க. விஜயா வந்து என்கிட்ட காசு இல்லை, அவங்க அப்பா கிட்ட கேளுன்னு சொல்றாங்க. மனோஜ் வந்து அண்ணாமலை கிட்ட கேட்குறாரு. அண்ணாமலை வந்து ஃபர்ஸ்ட் நீ தர வேண்டிய 27,000 ரூபாய், ஃபர்ஸ்ட் நீ தர வேண்டிய 27 லட்சம் கொடு, அதுக்கப்புறம் நான் காசு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மனோஜ் அமைதியாக அந்த பிளேஸ்ல இருந்து வந்துடுறாரு. முத்துவும் மீனாவும் ஃபோனை தேடுறாங்க. ரோகிணி வந்து ஃபோனை வந்து வச்சுட்டு கேஷுவலாக வர மாதிரி வராங்க. அதுக்கப்புறம் ஃபோனை வந்து மீனா கண்டுபிடிச்சி கொடுக்குறாங்க. Thank you.